திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் மூன்றாவது அத்தியாயம் மார்க்க சைவத்தில் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது மந்திரம் என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாடலில் அந்த சைவ மார்க்கத்தில் செல்கின்றவர்களுக்கு, அதாவது உத்திரா பொன்னாலான உத்திராட்ச மாலை, திருநீறு, இது வந்து சுத்த சைவர்களின் சாதனங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதோட நிக்காம அவங்க அந்த ஐந்தெழுத்தான மந்திரத்தையும் சொல்லுவாங்க. ஞானம் பெறுவதற்கான முக்கியமான சாதனம் அப்படின்னு இதுல சொல்ல வர்றாரு. இவற்றை அணியும் பொழுது நமக்கு வேற வழியில தீய வழியில செல்லக்கூடிய நிலைமை ஏற்படாமல் சன்மார்க்கத்தையே மனம் நாடும் அப்படின்னு இந்த பாடல்ல முக்கியமா சொல்ல வர்றாரு. வாங்க ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் மூன்றாவது அத்தியாயம் மார்க்க சைவம் பாடல் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
பொன்னார் சிவ சாதனம் பூதி சாதனம் நன்மார்க்க சாதனம் மாஞான சாதனம் துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம் சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவர்க்கே.
பொன்னால் சிவசாதனம் பூசி சாதனம், நன்மார்க்க சாதனம் நலஞான சாதனம், துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம், சன்மார்க்க சாதனம் சாதனமா சுத்த சைவர்க்கே. இதன் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து இறைவனது அம்சமாக இருக்கின்ற மணிகளை, அதாவது ருத்ராட்சம், துளசிமணி, ஸ்படிகம் போன்றவற்றை தங்கத்தால் கோர்த்து செய்து அணிந்து கொண்டும், இறையர்களுக்கு கருவியாக இருக்கின்ற நறுமணப் பொருட்களை, அதாவது விபூதி, குங்குமம், சந்தனம், செந்தூரம், நாமம் போன்றவற்றை பூசிக்கொண்டும், இவற்றை கருவியாக கொண்டு பூஜை எனும் சாதகத்தை செய்கின்ற வழிமுறையானது நன்மையை கொடுக்கும் வழிமுறையாகும். இதற்கு கருவியாக இருக்கின்ற மணிகளும் பூசிக்கொள்ளும் நறுமணப் பொருட்களும் பலவிதமான நலங்களை அறிந்து கொள்ளுகின்ற ஞானத்தை கொடுக்கின்ற கருவியாகவும் இருக்கின்றன. தீமையை கொடுக்கும் வழிமுறைக்கான கருவி எதுவும் நன்மையின் நெறிவழியே செல்லுகின்ற சாதகருக்கு தடையாக உருவாகாமல் இருக்கவும் இந்த கருவிகள் உதவுகின்றன. இவை அனைத்தும் சத்தியத்தின் வழிமுறையை பின்பற்றி இறைவனை அடைவதற்கு சாதகம் செய்கின்ற சுத்த சைவர்களுக்கு உதவுகின்ற கருவிகளாகவும் இருக்கின்றன. சரவணனையா தளத்தில் கொடுத்திருக்கிற விளக்கத்தை பார்த்தோம். அடுத்து தேவாரம் டாட் ஓஆர்ஜியில் அருணை வடிவேல் முதலியார் கொடுத்திருக்கிற விளக்கத்தையும் பார்த்தோம்.
சுத்த சைவ நிலையை அடைய வேண்டுவோர் கொள்ளத்தக்க முதற் சாதனங்கள் பொன்னார் பொதியப்பட்ட உத்திராக்கங்களின் மாலை, விபூதி எனும் இரண்டுமாம். இவை நன்மையை தருகின்ற பெரிய ஞான சாதனமும் தீமை தோன்றாவாறு செய்கின்ற பெரிய காப்பு சாதனமுமாம். ஆதலால் அவர்களுக்கு இவை இன்றியமையா சாதனங்களாகும். குறிப்புரையாக, எனவே இச்சாதனத்தளவில் நிற்போர் ஒரு கூற்று மார்க்க சைவர் என்றதாயிற்று. முதற்கண் சாதனம் என்றது உத்திராக்கத்தை. இதனை எவரேனும் தாமாக இடலாத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் என்பதிலும் காண்க. இதனால் மார்க்க சைவத்துள் ஒரு பகுதி கூறப்பட்டது. இதுல கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கௌரியம்மா வாருங்களம்மா.
நன்றி ஐயா, அருமையான வணக்கங்கள். நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு. பொன்னார் சிவசாதனம் பூதி சாதனம் நன்மார்க்க சாதனம் மாஞான சாதனம் துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம் சன்மார்க்க சாதனம் சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவர்க்கே. Translation: The golden Saiva device is the device of ash. It is the device of good path, the device of great wisdom, the device that keeps off the device of evil path, the device of wisdom path for the pure Saivites. கொடுத்திருக்காங்க. பொன் பொன்னார் சிவசாதனம் பூ பூதி சாதனம். ஆஹ் இன்னைக்கு வந்து மார்க்க சைவத்தோட முதல் பாடல் ஆரம்பிக்குது. சுத்த சைவம் பார்த்தோம், அசுத்த சைவம்ல ஒரு நாலு பாடல் பார்த்தோம். இன்னைக்கு பதினோரு பாடல்கள் இந்த மார்க்க சைவத்துல இருக்கு. மார்க்க சைவம்ங்கிறது இந்த சைவ மார்க்கம். இந்த சைவ மார்க்கத்தை பத்தி இறைவனை அடைவதற்கான ஆஹ் ஒரு மார்க்கமா இருக்கிறத சைவ மார்க்கம். அந்த மார்க்கத்துல முதல் பாடலாக இருக்கிறது வந்து ஆஹ் இந்த பாடல். இந்த பாடல்ல வந்து அஹ் திருநீரை ஆஹ் அதோட மகிமையும் அது புனித அடையாளமா சைவ மார்க்கத்துல இருக்கவங்களோட புனித அடையாளமா இருக்கிறது திருநீருன்னு சொல்றதா பாக்குறேன். பொன்னார் சிவசாதனம். பொன்னார் சிவசாதனம். சிவசாதனம்னா க சாதனம்னா கருவி, உபகரணம். ஆஹ் அது அந்த கருவியாக இருக்கிறது வந்து அந்த பொன்னார் சிவசாதனம், அந்த பொன்னார் மேனியன் அப்படின்னு சிவன் கூட சொல்லுவாங்க. நான் அந்த இதுல பாக்குறேன். அப்படி பார்க்கும்போது இது உயர்ந்த மதிப்புமிக்க ஒரு அஹ், விஷயம் நமக்கு சிவம்ங்கிறது இல்லையா? அந்த மாதிரி இந்த மதிப்பு மிக்க உயர்ந்த ஒரு சாதனமாக, அது சிவ சாதனமாக என்ன இருக்குன்னா பூதி சாதனம். பூதினா விபூதி. அந்த விபூதி கருவிதான் நமக்கு வந்து அஹ், புனித அடையாளமாக, சாதனமாக, நம்ம இறைவனை பற்றி கொள்றதுக்கு ஒரு கருவியாக இருக்குதா இருக்கிறதா சொல்றதா பாக்குறேன். ஆஹ் ஏன்னா நம்ம சைவத்துல கூட ஆஹ் திருஞான சம்பந்தர் வந்து எழுதியிருப்பாங்க ஆஹ் திருநீற்று பதிகம்ல, ஆஹ் இது மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, அந்த மாதிரி திருநீர் திருநீரை பத்தி அது அந்த திருநீரை வந்து சிவமாவே பாவித்து அந்த மந்திரம் எழுதுன மாதிரி இருக்கும், அந்த அந்த பதிகம் எழுதுன மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த திருநீற்றை பத்தி சைவத்துல இருக்கவங்க சொல்லாத இடமே இருக்காது. ஆஹ் அருணகிரிநாதரும் திருப்புகழ்ல திருநீற்றை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆஹ் நிறைய சைவத்து திருநாவுக்கரசரும் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த சைவத்துல இருக்கவங்க எல்லாருமே சொல்றது அது மாதிரி எல்லாருக்கும் அதை எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதும் திருநீர் தான். மத்த ருத்ராட்சம்னா அதுக்குன்னு ஒரு பக்குவம் வரணும், அது அது பராமரிப்பு முறை அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு போறப்ப அவங்க வேற வேற இதை எடுத்துப்பாங்க. ஆனா எல்லாருக்குமே ஒரு அடையாளமா, சைவருக்கு அடையாளமா இருக்கிறது வந்து இந்த திருநீர் தான். அந்த திருநீரின் அடையாளத்தையும் அந்த மகிமையும் சொல்ற முதல் பாடலா இருக்கு. நன்மார்க்க சாதனம், மா மாஞான சாதனம். இதை நம்ம நன் நல்ல வழியில நம்ம வந்து இந்த திருநீரை வந்து நம்ம நம்ம அணிஞ்சிருக்கிறது நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப திருநீர் வந்து நிலையில்லாத வாழ்க்கையை குறிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் எப்படி இத என் பார்வையில இது எப்படி இருக்குன்னா, நிலையில்லாத வாழ்க்கை தான் இது. வந்து எப்படியும் இந்த இன்பம் துன்பம்ங்கிறது இந்த மனம் மாயை தான். இந்த இன்பம் துன்பம்னு ஒண்ணு கொண்டு வரும். நம்ம அதுல சிக்கிக்காம அது நிலை இல்லைன்றதை உணர்ந்து அதோட நிக்காம நம்ம இறைவனை பற்றி கொண்டிருக்கிறோன்ற உணர்வோடே இருக்கணும் அப்படிங்கிறது நான் ஒரு இதா பாக்குறேன். ஏன்னா நம்ம நிலையில்லாததுன்னு தெரியுதோ, ஆனா அதுலயேதான் நம்ம இருப்போம். எல்லாருக்கும் தெரியும் இது வந்து மனதோட மாயை தான், இந்த மனம் உடல் இந்த இதெல்லாம் இந்த கர்ம வினைப்படி நமக்கு இன்ப துன்பங்கள் வந்து கொண்டேதான் போய்கொண்டேதான் இருக்கும். அதுலயே நம்ம சிக்கிக்காம, அதுலயே நம்ம ப்ரையாரிட்டி, அது அதுலயே முக்கியத்துவம் நம்ம கொடுக்காம நம்ம இறைவனையே பற்றி கொண்டு இருந்தோம்னா இந்த விஷயமெல்லாம் சாதாரண விஷயமா, இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி அது வந்துட்டு போ போறதே நமக்கு தெரியாத மாதிரி இருக்கும். அதனால இறைவனை பற்றி கொள்றதுதான் முக்கியம் அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு அடையாளமா இருக்கிறது வந்து இந்த திருநீரு. அதை நம்ம சொல்றது சொல்றதா நான் பாக்குறேன். இறைவனை நான் பற்றி கொண்டு இருக்கிறேன் அப்படின்ற நான் அதை சொல்ற விஷயமா நான் பாக்குறேன். அதுல வந்து நன்மார்க்க சாதனமா இருக்கும். ஏன்னா இது அந்த மார்க்கம்னா அந்த பாதை தான், அந்த நல்ல நல்ல பாதை தான் நமக்கு காட்டி கொடுக்கும் அது. ஏன்னா நம்ம இறைவனை பற்றி கொண்டு இருக்கிறோம்னாலே வேற எது எதுலயுமே நமக்கு என்ன போகணும், இதை நம்ம செய்ய நல்ல, அதாவது தர்ம வழியில தான் நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். கருணை, அன்பு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்ன்றது இருக்கும். ஏன்னா அந்த இறைவனோட தன்மையை வந்து நாமளும் உள்வாங்க ஆரம்பிச்சிருவோம். அதனால அந்த அன்பு, கருணை, அந்த அறம் சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கும் அந்த மாதிரியான இதுக்கு சாதனமாக இருக்கிறதும் இந்த திருநீரா இருக்கும். மாஞான சாதனம், பெரும் ஞான திருவடி, அந்த ஞான திருவடியை நம்ம அடையிறதுக்கு சாதனமாக இருக்கிறதும் இந்த ஆஹ் இந்த திருநீர் தான். நான் திருமூலரே வந்து ஆறாம் தந்திரத்துல வந்து திருநீர் திருநீருக்காக ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து இப்ப இந்த மாஞான சாதனம், அந்த மாஞானன்றது அந்த திருவடி தான், இறைவனின் திருவடி தான். அதை சேர்றதுக்கான அது ஒரு பாடலும் இருக்கு, அது கூட நம்ம பார்க்கலாம். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வேற மகிழ்வே மகிழ்வரே ஆக ஒரு நிமிஷம் மகிழ்வரே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வீரே. அம் அந்த வினைகள்லாம் நீங்கி அந்த பூசும் அந்த திருநீர் எப்படி இருக்கும்னா நமக்கு கவசமாக இருந்து மங்காமல் பூசி மகிழ்வரே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி. அந்த நமக்கிட்ட இருக்கிற வினைகள் எல்லாம் நம்ம சிவகதிக்கு நம்மளை கூட்டி சென்று அந்த சிங்காரமான திருவடி சேர்வரே. அந்த சிங்காரமான திருவடி, இறைவனின் ஞான வடிவான அந்த திருவடியை நம்ம சேருவோம் அப்படின்னு அது கவசமாக நமக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காரு திருமூலர். அந்த மாதிரி நம்ம திருவடி சேர்றதுக்காக நமக்கு கவசமாக இருப்பதும் இந்த திருநீர் தான். துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம். அந்த கவசமாக இப்ப அந்த திருநீர் இருக்குது அப்படின்ட்டா நம்ம நமக்கு எந்த நமக்கு எந்த அந்த ஆணவம், நம்ம மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யும் செய்யணுன்ற அஹ், துன்பம் செய்யாத அந்த பாதையில போகணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். எ- எ- எல்லா உயிர்களையும் தம் தன்னுயிர் போல நினைக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆணவமும் நமக்கு இருக்காது. அந்த இறையோட பற்றி கொண்டு இருக்கும் போது, அது நமக்கு கவசமாக இருக்கும்போது நமக்கு வந்து துன்பங்கள், துன்பம் தர வேண்டிய அஹ், மத்தவங்களுக்கும் நமக்கும் துன்பம் வந்து தோன்றாத சாதனமாக இது இருக்கும். அந்த துன்பம்ன்ற ஒரு விஷயமே அந்த இந்த கருவினால, இந்த திருநீர்னால நமக்கு நம்மளை அண்டாம இருக்கும். சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவர்க்கே. சன்மார்க்க சாதனம் தான் இந்த ஞான வடிவான இருக்கிற இறைவனா, இறைவனோட ஐக்கியமாகிறது தான் சன்மார்க்க பாதை. அதுல வந்து அ- ஆம் சுத்த சைவர்க்கே நம்ம பார்த்திருக்கோம். சுத்த சைவர்னா என்ன, அசுத்த சைவர்னா, சுத்த சைவர் வந்து இறைவனை உணர்ந்த உணர்ந்து அந்த நடுநிலையில இருக்கிறவங்க, இன்னும் முக்தி அடையாத நிலையில அந்த இறைவனை உணர்ந்து இருக்கிறவங்கன்னு பார்த்திருக்கோம்.
அந்த நிலையில இறைவனை உணர்ந்து இருக்கிறவங்க அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா இறைவனோட ஐக்கியமாகிறதுக்கு போகிறதுக்கு கருவியாக இருக்கிறது எதுன்னா ஆஹ் திருநீரு. அந்த திருநீர் எதுக்குன்னா அந்த இறைவனோடய நம்ம இறைவனை உணர்ந்தாச்சுனாலும் அந்த இறைவனோடய பற்றி கொண்டே இருக்கும்போது நம்ம இந்த முக்திக்கான பாதையும் நமக்கு கிடைக்கப்பெறும். அந்-, அந்த மாதிரி இந்த சைவ மார்க்கத்துக்கு புனித அடையாளமாக இருப்பது வந்து அஹ், திருநீரு. அது நமக்கு கவசமாகவும் நம்மளை நல்வழி, அஹ், நல், அஹ், நல்வழியில நம்மளை செலுத்துவதற்கும், அஹ், துன்பங்கள் வந்து நம்ம நம்மள்ட்ட, அஹ், அணுகாம இருக்கிறதுக்கும், நம்ம முக்திக்கான பாதையை நம்ம நம்மளை கூட்டு செல், கூ-, கூட்டிட்டு போகிறதுக்கும் ஒரு கருவியா இருக்கிறது இந்த திருநீரு அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன் இந்த பாடல்ல இருந்து. அனை-, அனைவருக்கும் நன்றி. ஆம், கிருத்திகா அம்மாவும் கா-, காணா, எனக்கு, ஆஹ், விந்தியா அம்மாவும் வரலைங்களா இன்னும்?
யாரும் வரல, அர்த்தநாரி தான் இருக்காரு.
ஆஹ் வாங்க ஐயா, அர்த்தநாரி ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம். இதுல வந்து பொன்னாலான அஹ், உத்ராட்ச மாலை அப்படின்னு சொல்றது வந்து தங்கத்துலதான் வாங்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்க கூடாது. உத்ராட்ச மாலையை நம்ம பொன் போல கருத கருத்தில் கொள்ள வேண்டும். ரொம்பவும் ஆஹ், அவசியம், ரொம்ப கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது. பொன்னார் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, ஆர் அப்படின்னா நிறைவாக அப்படின்னு அர்த்தம். அந்த ஆர் அப்படிங்கிறது எங்கெல்லாம் அந்த வருது அப்படின்னா, இந்த மனசார சொல்றேன் அப்படின்னா நிறைவா அப்படின்னு அர்த்தம். வயிறார சாப்பிடுங்க அப்படின்னா மகிழ்ச்சியான்னு அர்த்தம். நிறைய சாப்பிடுங்கன்னு அர்த்தம் கிடையாது, மகிழ்ச்சியா அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இங்க பொன்னார் அப்படின்னா தங்கமாக நாம் இதை கருத வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இப்ப தங்கத்தை நம்ம எவ்வளவு பத்திரமா வச்சிருப்போமோ, எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருப்போமோ, அதே மாதிரி அந்த உத்ராட்ச மாலையையும் நம்ம கருத வேண்டும் அப்படிங்கிறது. அது அருணகிரிநாதர் வந்து ஜபமாலை தந்த சர்க்குருநாதா அப்படின்னு திருப்புகழ்ல சொல்லியிருப்பாரு. அப்புறம் திருநீர் வந்து கௌரி அம்மா சொன்னாங்க, ஞான சம்பந்தர்ல இருந்து எல்லாருமே வந்து திருநீற்றை புகழ்ந்து ப திருநீற்றினுடைய அந்த வியாபகத்தன்மை, அதோட நன்மையை சொல்லியிருப்பாங்க. வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க, எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரு மருந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு விஷயம். இது எல்லாமே என்னன்னா நன்மார்க்கம், நமக்கு நல்ல வழியை காட்டக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது. உத்ராட்சம் போட்டு திருநீர் பூசி அதுக்கப்புறம் நம்ம அமைதியான வழியில நமக்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு எல்லாமே வந்து அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னா அது நன்மார்க்கமா மாறிடும்.
எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கிறது அப்படிங்கிறது நன்மார்க்கம். இப்ப கோயிலுக்கு போறோம், ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, அதுக்கப்புறம் மீனுக்கு பொறி, இதெல்லாம் வாங்கி போட்டு நம்மளுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதான் அவங்க சன்மார்க்கமா ஆயிடுவாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு ஒரு வள்ளலாரு. அதனால அது சன்மார்க்கமா மாறிடுவாங்க. அப்புறம் இந்த நலன் மா ஞாலம் அப்படிங்கிறது, மா ஞானம் மன்னிக்கணும், நலன் மா ஞானம் அப்படிங்கிறது, மா ஞானம் அப்படின்னு நமக்கு எங்கெல்லாம் மா அப்படிங்கிற வார்த்தை வருதோ அங்கெல்லாம் அது வந்து பெருமை அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்புறம் இன்னொன்னு மா அப்படிங்கிற சொல் வந்து திருமகளையும் குறிக்கும். அது வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்களா, வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு நூலுக்கான கடவுள் வாழ்த்து பாடல்ல சொல்லியிருப்பாங்க. வாக்குண்டாம், வாக்குண்டாம் அப்படின்னா நல்ல வாக்கு அவர்களுக்கு உண்டாகும். நல்ல வாக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சொன்னது சொன்னது பலிக்கும், அந்த வாக்கால் கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும், அதான் வாக்குண்டாம். இந்த வாக்குண்டாமுக்கு அடுத்து சொல்லுவாங்க பாருங்க, நல்ல மனம் உண்டாம். அப்ப நல்ல மனசு இருக்கிறவங்க கிட்ட இருந்து நல்ல வாக்கு தானே வரும். அப்ப நல்ல வாக்கும் நல்ல மனமும் எங்க இருக்குதோ அங்க மாமலராள் நோக்குண்டாம். அவங்கள மாமலராள் வந்து எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தாய் குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை கட்டில தூங்கிட்டு இருந்தா கூட, அம்மா வந்து கிச்சன்ல வேலை செஞ்சிட்டு இருந்தா கூட, குழந்தை உருண்டு கீழே விழுந்துருமோ அப்படின்னு அவங்க மனசெல்லாம் கட்டில் மேல இருக்கும். அப்படியே வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க பாருங்க. அது மாதிரி மாமலராள் நோக்குண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டு மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சார்வார் தமக்கு அப்படின்னு வந்துரும். இந்த நலன்மா ஞானம் அப்படிங்கிறது ரொம்பவும் நம்ம வந்து ஒரு முதன்மையான விஷயங்க இந்த இடத்துல. அதாவது அசுத்த சைவத்துக்கு கொண்டு வரதே ஞானம் தான் கொண்டு வரும் நம்மள. அங்கிருந்து மார்க்க சைவத்துக்கு போய், மார்க்க சைவத்துல இருந்து சுத்த சன்மா சுத்த சைவத்துக்கு போய் திருமூலர் என்னென்னலாம் சொல்றாரோ அந்த தன்மைக்கெல்லாம் நம்ம ஆத்மா போகணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஞானம் என்பது கண்டிப்பா வேணும். அந்த ஞானம் தான் நமக்கு நலம், வேற எதுவும் நலம் கிடையாது. உடல் நலம், மனநலம், அப்புறம் அறிவு நலம், அப்புறம் ஒழுக்கத்துல நலம், அப்புறம் கல்வி நலம், ஆஹ் இது மாதிரி நிறைய நலம் இருந்தா கூட எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது எதுன்னா ஞானம் அப்படிங்கிறது தான். அதனாலதான் இந்த நலன் ஞானம் அப்படின்னு இருக்கும். அதுல இந்த மாதிரி எனக்கு கேட்டுச்சு. இந்த நலம் இல்லாத அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பாரு சிவபுராணத்துல, நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால ஞானம் தான் ரொம்ப முக்கியம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க இதெல்லாம் சேர்ந்தாதான் நமக்கு முத்தி அப்படிங்கிறதும் கிடைக்கும், சித்தி அப்படிங்கிறதும் கிடைக்கும். வள்ளலார் வந்து திருவருட்பால முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அப்படின்னு சொல்லியிருப்பார். முத்திக்கு ஒரு ஆன்மாவை கொண்டு போய் சேர்ப்பதற்கான சாதனமாக சைவம் சொல்றது வந்து உத்ராட்சம், அப்புறம் திருநீரு, அப்புறம் சிவ சிந்தனையில இருக்கிறது அந்த பஞ்சாட்சரம். நமக்கு தீட்சை கொடுக்கிற குரு வந்து எந்த மந்திரத்தை நம்ம காதுல சொல்றாங்களோ அந்த மந்திரத்தை நம்ம வந்து இடைவிடாது நினைத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது. அஹ் சுந்தரர் கூட நீல நினைந்து அடியேன் நித்தலம் கை தொழுதேன் அப்படின்னு ஒரு பாட்டுல ஒரு தேவாரத்துல பாடியிருப்பாரு. அதனால நீல நினைத்தல் அப்படிங்கிறது வந்து வினையிலிருந்து மீளுவதற்கான ஒரு வழி உண்மையிலேயே. அது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். அதனால நம்ம இந்த மார்க்கம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும் வழி அப்படிங்கிறது. அந்த மார்க்கத்தை வந்து நன்மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நல்வழி. அந்த கடைசியா அந்த இறைவனும் ஆன்மாவும் பிரிக்க முடியாத அளவிற்கு ஒன்றுபடும் போது அப்ப அது வந்து என்னவா மாறிடும் அப்படின்னா சன்மார்க்கம் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு போயிடும். அப்படி போக முடியாமல் இருக்கக்கூடிய உயிர்கள் இந்த மாதிரி இப்பெல்லாம் வந்து உலகத்துல எதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா பேசிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து துன்மார்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். அதனால நம்ம வந்து சைவத்துல இருக்கிறவங்க, சைவத்தை பின்பற்றுகிறவர்கள் வந்து ஆஹ் சன்மார்க்கம் வரைக்கும் உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதே நேரத்துல வினைகள் அவர்களை பாதிக்காது. ஆஹ் இந்த உத்ராட்ச மாலை, திருநீரு, அப்புறம் ஞானம், இதெல்லாம் வந்து அவர்களுக்கு எப்போதுமே துணையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்றத நம்ம ஆஹ் புரிஞ்சுக்கலாம். அதனால வந்து இந்த திருநீர் அடுத்து யாராவது வந்தாங்கன்னா அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் மந்திரமாவது நீரு, அது வந்து மொத்தம் பதினோரு பாடல் இருக்கும். அந்த ஞான சம்பந்தருடைய எல்லா தேவாரத்திலயுமே பதினோரு பதினோரு பாட்டு இருக்கும். ஆனா அது பதினொன்னுன்னு சொல்லக்கூடாது, பத்து கூட்டல் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பத்து பாட்டு சொல்லி முடிச்ச பிறகு அந்த பாட்டை சொன்னோம்னா அது வந்து பதிகத்தினுடைய பயன் அப்படிங்கிறது. இந்த பதிக பயன் உணரணும் வேணும் அப்படின்னா அதிக தடவை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த சொல்றது அப்படிங்கிறத விட ஓதுதல் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு நம்ம போனோம்னா இந்த பதிக பயனும் கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து இந்த மந்திரமாவது நீரு அப்படிங்கிற அஹ், முதல் பாடலும் பதினோராவது பாடலும் ஓதி நிறைவு பண்ணிக்கலாம். அஹ் இவங்க ஆத்மா எல்லாம் இருக்காங்க, திருப்பூர் பாலு அஹ், தோழர் இருக்காரு. அவங்கெல்லாம் வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா கூட பதில் சொல்லலாம், ஏதாவது சொன்னாலும் கேட்டுக்கலாம். அஹ் நன்றி.
நன்றிங்க ஐயா, அருமையான விளக்கம் ஐயா, நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழாவது திருமந்திரம் மார்க்க சைவம். திருமந்திரம் பொன்னால் சிவ சாதனம், பூதி சாதனம், நன்மார்க்க சாதனம், மாஞான சாதனம், துன்மார்க்க சாதனம், தோன்றாத சாதனம், சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவர்க்கே. சாதனம் அடையாளம், சிவ சாதனம் ருத்ராக்கம், பூதி சாதனம் திருநீறு அணிதல், பொன்னால் செய்யப்பட்ட ருத்ராக்க மாலை, விபூதி பூச்சு நன்மார்க்க சாதனம், மாஞான சாதனம் நன்னெறியில் செலுத்தும் நமசிவாய மந்திரம் செபித்தல், சைவ சித்தாந்த நூலறிவு பெறுதல். துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம், தீயவர்கள் சேர்க்கையை விட்டொழித்து விட்டு நல்லவர்களுடன் பழகுதல். சன்மார்க்க சாதனம் ஆம் சுத்த சைவர்க்கே. இவையே சன்மார்க்க வழி நடக்கும் சுத்த சைவர்களுக்கு உரிய அடையாளம் ஆகும். மாஞானம் மேலான பேரறிவு, துன்மார்க்கம் தீய வழி, தோன்றாத செல்லாத சன்மார்க்கம் நல் ஒழுக்க நெறி. சாதனம் அடையாளம் வழி நெறிமுறை. கழக வழியேட்டில் செம்பொன் அணைய சீலம் நோன்பு செறிவு அறிவு என்னும் நால்வகை நன்னெறியும் திருநீற்று துணையும் ஆகிய இவை நன்னெறியாகிய சித்தாந்த செந்நெறி. பிறப்பு இறப்பிற் புகுத்தும் புன்னெறிக்கண் என்றும் பொருந்தாத மனக்கோளும் நன்னெறியின் வழித்துணையாகும். மேற்கூறியனவாகிய செந்நெறி நிற்பாரே உண்மை சைவர் என்று அழைக்கப் பெறுவர். சுத்தம் உண்மை இயற்கை. பொன்னார் சிவ சாதனம் பொன் கட்டிய ருத்ராக்க மாலை. நன்மார்க்க சாதனம் சரியை கிரியை யோகம் ஞானம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா, நன்றி. நிறைய விளக்கங்கள். நன்றிங்கம்மா. ஆத்மனையா, நீங்க எதுவும் சொல்ல இருக்கீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். வேற யாராவது கருத்து இருந்தாலும் சொல்லலாம், கேள்வி இருந்தாலும் கேட்கலாம். பிரணவனையா வாங்கய்யா, உங்களோட அந்த திருநீற்று பதிகத்தை பாடி நிறைவு செய்யுங்கய்யா. நன்றிங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விட ஏறும் திரு ஆலவாயான் திருநீற்றை. ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை. தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர. ஆற்றல் அடல் விட ஏறும் திரு ஆலவாயான் திருநீற்றை. தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர. போற்றி புகழினிலாவூர் பூசுர ஞான சம்பந்தன். புகலிங்கிறது சீர்காழியை குறிக்கும். போற்றி புகழி நிலாவும் பூசுர ஞான சம்பந்தன் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய ஞான சம்பந்தன் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
அருமை ஐயா, ஆஹ் மிக அருமையா இருந்தது. வாங்க ஐயா ரத்னகுமார் ஐயா, நிறைவு செஞ்சுட்டீங்க ஐயா. நன்றி.
அருமை அருமை ரத்னாரையா. அப்படி கொண்டு போய் சாய் முன்னாடி வைக்க வச்சுட்டீங்க. நன்றிங்க. நிறைவு செய்து கொள்வோம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடு என்று காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடி ஞான தலைவனை நன்னுவர் என்று என்று கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சாசனம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.